வணக்கம் நேயர்களே, இது Lights ON YouTube channel வழங்கும் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
என்ன என்ன பண்ண போகிறீங்க? என்ன இன்னைக்கு காலையில் என்ன உணவு இன்னைக்கு?
ஒன்றும் இல்லை சார், இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா காலைல இட்லி தோசை இட்லி தோசைன்னு தான் எல்லார் வீட்லையுமே பண்ணுவாங்க.
ஆ.
வேற என்ன பண்ணுறதுன்னு யாருக்கும் பெருசாக ஐடியா இருக்காது, எனக்கும் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க. சரி.
இப்போ வந்து இப்போ சமீப காலமாக என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் இந்த நவதானியங்கள் சேர்த்துக்கலாம் அப்படின்னு, அதாவது அந்த கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, இதை மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு கொண்டைக்கடலையை கொஞ்சம் ஊற வச்சுட்டேங்க.
ஆ ஆ ஆ. சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
சும்மா டேப்பு தண்ணியில் தான் ஊற வச்சேன்.
சரி.
காலையில எடுத்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு 2-3 விசில் வச்சுட்டேன்.
ஆ. சரிங்க.
கருப்பு கொண்டைக்கடலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஓ ஓ ஓ.
குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கொண்டைக்கடலை யூஸ் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதில் அதை என்னென்னலாம் போடுற பாருங்க. அந்த கொண்டைக்கடலையை ஒரு 3 விசில் வச்சுட்டேன்.
ஆ ஆ
வச்சு வடிகட்டி எடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ. மேடம் இப்போ ஆ.
எடுத்துட்டு என்ன பண்ணேன், இந்த காஞ்ச மிளகா, இப்போ இந்த நம்ம சமையலை பார்த்தவங்க நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் உரப்புக்கு வந்து எதுவுமே சேர்க்கலையே, மிளகாத்தூள் இல்லை காஞ்ச மிளகா ஏதாவது ஒன்று சேர்க்க மாட்டீங்களான்னு.
சரிங்க. ஆ ஆ ஆ.
நான் பொதுவாக வந்து பேச்சுலருக்கு சமைச்சு காட்டுறதுனால அவங்களுக்கு ரொம்ப உரப்பு வேணாம் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் அப்படி பண்ணணும்.
சரிங்க.
ஆக்சுவலி வீட்டில் சமைக்கும் போது நம்ம காஞ்ச மிளகாய் எல்லாம் போடுவோம்.
சரி.
அதனால இந்த காஞ்ச மிளகாய் இப்போ நான் வந்து நம்ம நேயர்கள் சில பேர் கேட்டதுனால போட்டு செய்கிறோம்.
சரி. ஆ.
போட்டுட்டு இந்த வெங்காயம் கொஞ்சம் நைட்டே கட் பண்ணி, இப்போ கட் பண்ணேன், நைட்டில் இப்போ கட் பண்ணேன், கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம்.
சரிங்க. ஆ. சரி. ஆ ஆ.
இந்த வெங்காயத்தை போட்டுட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் கொடுக்கும்போது ரொம்ப ருசியாக கொடுப்பாங்க. சில பேர் இந்த வேண்டிக்கிட்டு கொடுப்பாங்க.
சரிங்க.
அப்போ இந்த கொண்டைக்கடலை சாப்பிட்டீங்கன்னா எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம நினப்போம்.
ம்
லேசாக உப்பு போட்டுக்கோங்க நம்ம நினப்போம்.
ம் ம் ம்.
அது காரணம் வந்துட்டு இந்த பொருள்லாம் போட்டு தாளிக்கணும்.
ஓ ஓ ஓ.
அதான் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த கொண்டைக்கடலையை போட்டு வதக்குனீங்கன்னா ரொம்ப அருமையாக ஒரு கொண்டைக்கடலை சுண்டல் கிடைக்கும் உங்களுக்கு.
ம். ஆ. ஓ, இது வந்து கருப்பு கொண்டைக்கடலையா?
ஆமாம் சார், நான் அதையும் காமிச்சிடுறேன்.
ஆ, காட்டுங்க. என்ன இன்னொரு பக்கத்தில் ஒன்று ஏதோ போட்டிருக்கீங்க இரும்பு சட்டியை.
அது வந்து ஒரு வாழைக்காய் வறுக்கலன்னு பார்த்துட்டீங்களா அதையும்?
ஐயோ பல்ல, அது என்னன்னா ஆடியன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. நீங்கள் ஒரு இரும்பு சட்டியை பற்ற வச்சு ஒரு விஷயத்தை சொல்லும்போது இன்னொரு இரும்பு சட்டியை பற்ற வச்சிங்கன்னா ஆடியன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க.
சரிங்க சார்.
அதான் கொஞ்சம் அதை ஃபஸ்ட்டு வந்து இதை முடிச்சுக்குங்க.
இப்போது இல்லை சார், நான் அதையும் பண்ணிடுறேன், பார்த்துட்டேன்.
இல்லை, அப்படி பண்ண முடியுமான்னு தெரியலையே மேடம் எனக்கு. அப்படி பண்ணலான்றீங்களா?
இல்லை சார்.
ஏன்னா இப்போ கருப்பு கொண்டக்கடலை தான் நம்ம ஃபோக்கஸாக போயிட்டுருக்கோம் இல்லையா?
சரி.
இதோடைய பயன்பாடு இது எப்படி பண்ணுறத பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
ம் சரிங்க சார். இப்போ நான் வந்து இதுதான் சார் இந்த கருப்பு கொண்டைக்கடலை.
ஆ, இதை காட்டுங்க, கொண்டக்கடலையை காட்டுங்க. ம்.
இது வந்து நல்லா ஒரு 4 விசில் வைங்க தாராளமாக.
இது சரிங்க.
அப்போ நல்லா அது இந்த மாதிரி பாருங்கள், இப்படி வரும், நல்லா உடஞ்சி வரும்.
ஓ ஓ ஓ ஓ.
இல்லைன்னா இறுக்கமாகிடும்.
எத்தனை விசில் வைக்கணும் மேடம் இந்த கருப்பு கொண்டக்கடலையை?
4 விசில் வைங்க.
ஓ, 4 விசில் வச்சா ஓரளவுக்கு அது இதாகிடுமா இல்லையா?
ஆமாம் சார், உப்பு போட்டு வைங்க.
ஆ, சரிங்க.
இந்த பாருங்க, இந்த கொண்டைக்கடலை அப்படியே கொட்டுறேன்.
ஓகே. இப்போ இருப்பு சட்டியில் கொட்டிட்டீங்க இல்லையா? ஆ ஆ
அவ்வளோதான் சார். இப்போ நம்ம என்ன பெருசாக கஷ்டப்பட்டோம் சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ.
அழகாக அதுவே விசில் 4 விசில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி தாளித்து வச்சுட்டிங்கன்னா இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எனர்ஜி சார்.
சரிங்க. ஆ ஆ
இதோட எனர்ஜிலாம் சொல்ல முடியாது. இதோட சக்தியெல்லாம் அந்த அளவுக்கு இதில் சக்தி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம இட்லி தோசை மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு என்னென்னா நாளடைவில் ஒரு சலிப்பு வந்துடும்.
ஆ ஆ. ம் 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 ம்.
இன்னொன்று வந்துட்டு அதில் உள்ள பாக்டீரியாக்கள் அதிகமாக நம்மளை வந்து இது பண்ணும். இதெல்லாம் நீங்கள் வந்து நல்ல ஃபுட்டு, ஃப்ரெஷ் ஃபுட்டு.
ஓ ஓ! இப்போ நீங்கள் சொல்றபடி பார்த்தா புதுசு புதுசாக நல்ல சத்தான ஆகாரங்களை சாப்பிட சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு டிஷ்ஷுன்னும் போது நல்லா இருக்கும், ஆர்வமாக இருக்கும். என்ன சாப்பிட போகிறோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்ற போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங். ஒரே மாதிரி இட்லியும் தோசையும் சாப்பிட்டே இருந்தோம் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சோர்வு வந்துடுது இல்லையா?
ஆமாம் சார். அது மெயினாக பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை எடுத்துக்கணும் சார். நைட்டில் சாப்பிடக்கூடாது.
ஓ ஓ அப்படிங்களா? ஓ ஓ ஓ ஓ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ஓகே இல்லையா?
பிரேக்ஃபாஸ்ட் இது காலை. எஸ்.
ஆ ஆ.
இது வந்து ஸ்நாக்ஸ் மாரி பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லையும் கட்டி கொடுக்கலாம்.
ஓ ஓ ஓ
அந்த மாதிரி எல்லா விதமான ஒரு நன்மையும் இந்த கொண்டைக்கடலையில் இருக்குது.
ஓ. நன்மை இந்த கருப்பு கொண்டைக்கடல இருக்குங்க இல்லையா?
ஆமாம், நீங்கள் ரொம்ப ஆயில் சேர்க்க வேணாம்.
ஓ அப்படிங்களா? ஓ ஓ. மேடம் இப்போ இதில் என்ன இந்த நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இது அடங்குமா? என்ன எவ்வளோ காஸ்ட்லியா? கருப்பு கொண்டைக்கடலை எவ்வளோ இது? எப்படி இது எப்படி கேட்கணும் கடையில்?
இல்லை சார், நீங்கள் ஒரு கால் கிலோ வந்துட்டு ஒரு 40 ரூபா அப்படி இருக்கும். நீங்கள் இந்த வாங்குங்க, 2 தடவை செஞ்சுக்கலாம் சார்.
சரி. ஓ ஓ ஓ ஓ ஓ.
2 தடவை நீங்கள் செஞ்சுக்கலாம்.
ஏன் நான் இந்த கேள்வியை கேட்குறேன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம பட்ஜெட்டு கிச்சனில் இருக்கோம் நம்ம இல்லையா?
ஆமாம் சார்.
பட்ஜெட்லேயே எவ்வளோ தூரத்துக்கு நல்ல சத்தான பொருளை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றது தான் இந்த பட்ஜெட் கிச்சனோட நோக்கமே.
பொதுவாக வந்து சார் இந்த மாதிரியான பொருள்லாம் வாங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப பழம்பெரும் கடைக்கு அப்போல்லாம் போய் வாங்கக்கூடாது.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் கொஞ்சம் வந்து அடிக்கும், பழைய பொருளோட வாசனை அடிக்கும்.
ம் ம். ஆ ஆ ஆ ஆ.
நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லிகை கடையில் வாங்குங்க கொண்டைக்கடலை.
சரிங்க. ஓ ஓ ஓ.
நாட்டு மருந்துக்கடலை போய் வாங்குனீங்கன்னா கொண்டைக்கடலாம் உள்ளார வச்சுருப்பாங்க, போய் தேடி எடுத்துகிட்டு வருவாங்க. அது ஒரு மாதிரி ஒரு ரொம்ப நாள் இருந்த ஒரு ஸ்மெல் அடிக்கும்.
சரிங்க. ஓ ஓ.
மளிகை கடையில் வாங்குங்க.
சரிங்க சரிங்க.
வாங்கினா டக்குன்னு அவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த ஸ்டாக்கு.
ஆ ஆ ஆ.
நாட்டு மருந்துக்குள்ள வாங்கக்கூடிய பொருள் நிறைய இருக்குது.
நேயர்களே கவனிங்க. ஆ. ஓ ஓ.
அது நம்ம வசம்பு, மஞ்சள், விபூதி, குங்குமம், வெத்தலை, அதெல்லாம் நம்ம நாட்டு மருந்து கடையில் தான் வாங்க போகிறோம்.
ஆ ஆ. ம் ம். ம். சரிங்க. ஆ ஆ.
ஏன்னா கொண்டைக்கடலை, பச்சை பயிறு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கும்போது மட்டும் நீங்கள் மளிகை கடையில் வாங்குங்க, வேறு ஒன்றும் சொல்லலை.
ம் ம் ம். ஓ ஓ ஓ. Super madam. ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கருப்பு கொண்டைக்கடலை எப்படி நம்ம செய்கிறது சிறப்பாக வந்து நம்ம பண்ணுறதுன்னு சொன்னீங்க. இது காலை உணவுக்கு மிக சிறந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார், நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை இதை எடுத்துக்கோங்க.
ஆ ஆ. இதுக்கு என்ன மேடம் பேர் வச்சுருக்கீங்க? இந்த இதை இப்போ நீங்கள் செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. இது என்ன கொண்டைக்கடலை, கருப்பு கொண்டைக்கடலை என்னது இது? இது பொரியலா என்ன அவியலா?
சுண்டல் சுண்டல்.
ஓ, இது கருப்பு கொண்டைக்கடலை சுண்டலா அது?
ஆமாம் சார்.
ஓ ஓ. பெரும்பாலும் கோயில்கள்லாம் இது கொடுப்பாங்க இல்லையா? இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை பற்றியும் சொன்னீங்க இல்லையா? ரொம்ப நன்றி. நேயர்களே கவனிச்சிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அதான் நாளைக்கு நம்ம உடல் ஆரோக்கியம் அது உருமாறும். ஸோ உணவே மருந்து, மருந்தே உணவு, மறந்துடாதீங்க. நம்ம பட்ஜெட் கிச்சனில் ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப அழகாக இந்த கருப்பு கொண்டைக்கடலை சுண்டல் எப்படி செய்யறதை பற்றி கவிதா மேடம் வந்து மிக அருமையாக நம்ம நேயர்களுக்கு சொல்லியிருக்காங்க. லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக வந்து மேடம் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம்.
சார், ஒரு முக்கியமான விஷயம் சார். இதை வந்து நைட்டே ஊற வச்சோன்னா குறைஞ்சபட்சம் இது 8 மணி நேரம் ஊறணும் சார்.
ஆ சொல்லுங்கள். ஓ, அப்படிங்களா?
நைட்டு 10 மணிக்கு ஊற வச்சிங்கன்னா காலைல ஒரு 7 மணிக்கு எடுத்து செஞ்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்.
ஓ. ஓ ஓ.
6 மணி நேரம் ஊறினா கூட சரியாக வராது.
ஓ, அப்படிங்களா?
நைட்டு ஊற வைக்கும் போது உப்பு போட வேணாம். வேக வைக்கும் போது விசில் வைக்கும் போது மட்டும் உப்பு போடணும்.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம் சார், அது உங்கள் நேயர்களுக்கு முக்கியமாக சொல்லிடுங்க சார்.
நிச்சயமாக நிச்சயமாக. நேயர்களே ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து 8 மணி நேரம் ஊற வைக்கணுமா? ஊற வச்சா தான் இதனுடைய நம்ம செயல்பாடுகள் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு மேடம் சொல்கிறாங்க. மறுபடியும் வந்து Lights ON எங்களுடைய பட்ஜெட் கிச்சன் சார்பாக கவிதா மேடம் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you madam. Thank you so much madam.